நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி புதன்கிழமை. உனக்கு நான் முடிவில்லாத அன்பு காட்டியுள்ளேன் என்ற இறை வார்த்தைகளை எரேமியாவினுடைய நூலிலிருந்து நமக்கு இறைவன் தந்து அவருடைய முடிவில்லாத அன்பின் ஆழத்தை வெளிப்படுத்துகிறார். இந்த நல்ல தெய்வத்தை நாமும் புகழ்ந்து பாடுவோம்.
ஆயர் தம் மந்தையை காப்பது போல் ஆண்டவர் நம்மை காத்தருள்வார். ஆயர் தம் மந்தையை காப்பது போல் ஆண்டவர் நம்மை காத்தருள்வார்.
பதிலுரை பாடலாக நமக்கு அருளப்பட்டிருக்கிற இறைவார்த்தை எரேமியா 31 சொல்லப்படக்கூடிய பல்லவி வார்த்தைகள்: ஆயர்த்தம் மந்தையை காப்பது போல் ஆண்டவர் நம்மை காத்தருள்வார். ஆண்டவர் தாமே ஆயனாயிருந்து மந்தையை காக்கிற தேவன். நானே என் மந்தையை பேணி காப்பேன் என்கிற அந்த வார்த்தைகளுக்கேற்ப ஆண்டவரே நம்மை பாதுகாத்து வழிநடத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே ஆண்டவரை நோக்கி நாம் மன்றாடி புகழ்ந்து பாடுவோம்.
ஆயர் தம் மந்தையை காப்பது போல் ஆண்டவர் நம்மை காத்தருள்வார். ஆயர் தம் மந்தையை காப்பது போல் ஆண்டவர் நம்மை காத்தருள்வார்.
கடவுளுடைய வார்த்தையின்படியாக இதோ நாம் அவருடைய வாக்கை கேட்டு செயல்பட அழைக்கப்படுகிறோம். எல்லா இடத்திலும் இருக்கிற மக்களுக்கு இது அறிவிக்கப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இஸ்ரவேலை சிதறடித்தவரே அதை கூட்டிச் சேர்ப்பார். ஆயர் தம் மந்தையை காப்பது போல அதை காப்பார் என்று சொல்லுங்கள் என்ற வார்த்தை. ஆண்டவர் தாமே இதோ நாம் செய்த தீச்செயலுக்கேற்ப நம்மை சிதறடித்தவர், காயப்படுத்தியவர். அந்த உண்மையை உணர்ந்த பிறகு, கடவுளுடைய மன்னிப்பில் இணைந்த பிறகு அவரே நம்மை மீண்டும் கூட்டிச் சேர்த்து உயர்த்தி ஆசீர்வதிப்பார். இதோ இந்த நேரம் நாம் செய்த குற்றங்கள் குறைகளுக்காக மனமருந்தி ஆயனிடத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து செபிப்போம்.
ஆயர் தம் மந்தையை காப்பது போல் ஆண்டவர் நம்மை காத்தருள்வார். ஆயர் தம் மந்தையை காப்பது போல் ஆண்டவர் நம்மை காத்தருள்வார்.
ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, யாக்கோபை ஆண்டவர் மீட்டார், அவனிலும் வலியவன் கையினின்று அவனை விடுவித்தார். அவர்கள் வந்து சீயோனின் உச்சியில் பாடி மகிழ்வார்கள். இந்த வார்த்தைகள் எல்லாம் நம்மையும் சிந்திக்கவும் சிலிர்ப்பூட்டி செயல்படவும் அழைக்கிறது. கடவுள் நம்மையும் மீட்டருள்வார். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லா தீமைகளையும் அவர் மீட்டு உங்கள் கசப்புகளை மாற்றி உங்களை ஆசிர்வதித்து மகிழ்ச்சியில் உங்களை பாடி புகழ வைப்பார். இந்த அற்புதத்திற்காக நன்றி செலுத்தி துதிப்போம்.
ஆயர் தம் மந்தையை காப்பது போல் ஆண்டவர் நம்மை காத்தருள்வார். ஆயர் தம் மந்தையை காப்பது போல் ஆண்டவர் நம்மை காத்தருள்வார்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்கள் அழுகையை மகிழ்ச்சியாக மாற்றுவேன் என்று சொன்ன நம்முடைய வார்த்தை இன்று இந்த இறை சிந்தனையில் பங்கெடுக்கிற பிள்ளைகளுக்கு நிறைவாய் கிடைப்பதாக. அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பேன் என்கிற வார்த்தை இவர்களுக்குரிய வார்த்தையாய் உயர்வதாக. துன்பத்திற்கு பதிலாக இன்பத்தை அருள்வேன் என்கிற வார்த்தையின்படியாக பிள்ளைகள் தங்கள் ஆயரிடமிருந்து நிறைவை காண்பார்களாக. நீர் கொடுக்கிற இந்த விடுதலைக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பரிசுத்த கரத்திலே எங்களையும் இந்த நாளில் உமது திருமுன் மண்டியிட்டு கிடக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.